அச்சா அச்சா அச்சா, என்ன நாய் துரத்துது, நாய் துரத்துது, கடிக்க போகுது, துரத்துது, பயமாக இருக்கு, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஹலோ சார், நாய் துரத்தினா ஓடாதீங்க. நின்று கீழே குனிஞ்சு கல்லை எடுக்கிற மாதிரி பண்ணுங்க, அது திரும்பி ஓடும். நீங்கள் ஓடினா அது துரத்த தான் செய்யும். அதே மாதிரி வண்டியில் வேகமாக போகும்போது நாய் வந்து துரத்துதுனாக்க வண்டியை நிறுத்தி சிவுன்னு பாருங்கள். நீங்கள் வேகமாக ஓட்டினீங்கன்னா அது துரத்தும். ஏன்னா உங்கள் வண்டினால் அவங்க அந்த நாயோட குட்டியெல்லாம் நீங்கள் தட்டி போட்டுட்டு போயிட்டே இருந்துருப்பீங்க. அதனால எந்த வண்டியை பார்த்தாலும் நாய் துரத்துது. அதே மாதிரி ஓடினா நாய் துரத்தும். நின்று கல்லை எடுத்து அடிங்க. இந்த விஷயம் தெரியாமல் நாய் கடிச்சிருச்சுன்னு நாய் மேலே பழி போடாதீங்க. ஏன் நாய் துரத்துது உங்களை? நீங்கள் அதை கல்லை எடுத்து அடிச்சிருக்கீங்க, அதை தொந்தரவு படுத்தினா அதை அப்படி தான் பண்ணும். முக்கியமாக அந்த வாயில்லா ஜீவனுக்கு பிஸ்கெட்டு ஏதானு டெய்லி சாப்பிட்றதுக்கு போடுங்க. அதை விட முக்கியமாக அடுத்தவங்க போடுற சாப்பாடை இங்கே போடாதேன்னு தடுக்காதீங்க, இல்லைன்னா கடிக்க தான் கடிக்கும். தெரு நாய் நம்ம தெருக்களுக்கெல்லாம் பாதுகாப்பு. தெருகளுக்கு பாதுகாப்போ இல்லையோ, நமக்கு அத்தனை பேருக்கும் அது பாதுகாப்பு தான். அந்த நாய்க்கு சோறு போடக்கூடாது, இங்கே வைக்கக்கூடாது அப்படின்லாம் புதுசாக நீங்கள் சட்டம் போடாதீங்க. அதுவும் இல்லாமல் காலபைரவருக்கு போய் விளக்கு ஏற்றுறேன் அப்படின்லாம் சொல்லி வீட்டில் வந்து ஆக்சிடெண்ட் விபத்துகள் ஏற்படுறது, காலபைரவருக்கு விளக்கேற்றுறேன்லாம் போனாலாம் பிரயோஜனம் இல்லை. உயிரோடு இருக்கிற இந்த காலபைரவருக்கு சோறு போடுங்க, சோறு போடுறத தடுக்காதீங்க. கர்த்தர் மன்னிப்பாராகன்லாமும் சொல்லி பிரயோஜனம் என்ன உங்களுக்கு சொல்லி பிரயோ போங்க. கர்த்தருக்கு பிடிச்ச ஆட்டையே வெட்டி சாப்பிட்றீங்க, ஒரு உயிருக்கு மதிப்பு இல்லாமல்.